கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தர் எப்பொழுதும் வெற்றி சிறக்க செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார், என்னோடும் கூட இருக்கிறார். இந்த கால வேளையிலும் உங்களோடு உலாவுகிற தேவன் இந்த மாதிரி வார்த்தை சொல்கிறார் பாருங்க. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணீர். கர்த்தருக்குள்ள இருக்கும்போது நீங்க எந்த காரியம் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக முடியும். எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிறார். எங்கு சென்றாலும் ஞானமாய் பேசுறீங்க, அறிவோடு இருக்கிறீங்க. இது யார் கொடுக்கிறது? கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பார்த்தீங்க, அவருக்கு என்ன சொல்லுங்க? ஸ்தோத்திரம் சொல்லுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீங்க ஞானமா பேசும் பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த பையனை பாருங்க, அந்த பொண்ணை பாருங்க, இவ்வளோ அற்புதமாக ஞானமா பேசுறேன், கர்த்தருடைய வாஸ் வசனத்தை எவ்வளோ அழகாக தியானித்து அந்த அவள் நாவிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் அழகாக இருக்கிறது என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய நாவிலே அற்புதமான வார்த்தைகள் வரும். அது வரும் பொழுது வாசனையாய் வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி கேட்கறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கர்த்தர் எப்பொழுதும் உங்களுக்கு வெற்றி சிறக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.